ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக வைரலாக செலிப்ரேட் பண்ணப்படுது, ப- பகிர்ந்து கொள்ளப்படுது. காரணம் என்னென்னா, நேற்று வந்துட்டு Bigg Boss சீசன் செவன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிஆர் ஒர்க் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பத்து பேருக்கு தெரியப்படுத்துறது, நம்ம என்ன பண்ணலையோ பண்ணா மாதிரி தெரியப்படுத்துறது. இந்த மாதிரி ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்துட்டு பண்ண விஷயங்களை தெரியப்படுத்துறது, அது அர்ச்சனாவோட பிஆர். பண்ணாத விஷயங்களும் பண்ணா மாதிரி தெரியப்படுத்துறது, அது வந்துட்டு மாயாவோட பிஆர். ஸோ பிஆர் ஆக மொத்தத்தில் இருக்குது, அதான் உண்மை. ஆனால் அர்ச்சனாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஏன்னா நான் வந்துட்டு பிஆர் இல்லை அப்படிலாம் முட்டு கொடுக்குற ஆளே கிடையாது. ஆனால் என்னையும் பிஆர்னு சொல்கிறாங்க பாருங்க, அதான் கொடுமை. அது சரி, ஓகே, அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். அதே நம்பர் வந்துட்டு azeem க்கு நான் போன வருஷம் சப்போர்ட் பண்ணும்போது என்னை வந்து கொண்டாடினாப்புல. அதே நபர் இன்னைக்கு அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணோன்னு இது பிஆர் சேனல் சொல்கிறாப்புல. நோட் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ பண்ணுற வேலையை உருப்படியாக பண்ணுறதுன்னா உங்களுடைய தாட்ஸ் தான் வேறு மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நான் சொம்படிச்சா நான் நல்லவன், உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு நான் சொம்படிச்சா நான் வந்துட்டு பிஆர் சேனல் அப்படி நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? <laughs> சரி, இருந்தாலும் வந்துட்டு அந்த ஒரு பதட்டம் வருத்தம் இருக்க தான் செய்யும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாயா பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும், மாயா மாயா எப்பயுமே தன்னை சுற்றி இருக்கிறவங்கள வச்சு செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. பட் அவங்களால கஷ்டப்பட போகிறது மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க தான். ஏன்னா இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மாயா கடைசி வரைக்கும் இருந்தாங்க, மாயா கூட இருந்தவங்க எல்லாருமே வெளியே போனாங்க. இதுல இருந்தாவது புரிஞ்சுக்கணும், இந்த மாயா ஏதோ ஒரு வேலை பண்ணியிருப்பான். ஏன்னா இந்த மாயா மேலே ஆல்ரெடி வந்துட்டு வெளியே வந்து ஒரு பெரிய கேஸ் இருக்காம். இவங்க வந்துட்டு பேசிய மண்டை கழுவிய நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பெரிய கேஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ மனிப்புலேட் பண்ணுறதுல பயங்கரமான ஒரு திறமைசாலியாக அப்படி பண்ணி கடைசியில் வந்துட்டு எல்லோரும் வெளியே அனுப்பி, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புள்ளி கேங்கில் இன்னும் நிறைய பேர் வந்து வெளியே வந்திருக்கலாம். பட் வெளியே தெரியாமே வந்துட்டு சரவண விக்ரம், Jovika, Poornima கூட வந்துட்டு இன்னும் நல்லா செம்மையாக வந்து பண்ணியிருப்பாங்களோன்ற மாதிரி தோணுச்சு. பட் என்ன பண்ணுறது, சரி மாயா யூஸ் பண்ணிட்டு மாயா வந்துட்டு டாப் த்ரீல வந்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.